மாதுளம்பழம் சிவப்பாக இருக்குது, அது சாப்பிடாதீங்க. பேரிச்சம்பழம் கருப்பாக இருக்குது, அது சாப்பிடாதீங்க. ப்ரெக்னென்சி அப்போ கான்ஸ்டிபேஷன் காமனாக இருக்கும். அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் அதை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ப்ரெக்னென்சி ஃபுல்லுமே வந்து வாமிட்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன சாப்பிட்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் doctor Ezhilarasi, obstetrician and gynaecologist, ART specialist and laparoscopic surgeon, Mahalakshmi multi speciality hospital, Maha fertility centre, Ulundurpet. Pregnancy அப்படின்னோடனே நம்ம எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருப்போம். அடுத்தது பெரிய டவுட் வந்துடும், என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்னு. என்னென்ன சாப்பிட்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ப்ரெக்னென்ட் உமனும் கண்டிப்பாக வந்து நேச்சுரல் ஃபுட்ஸு கண்டிப்பாக பயப்படாமல் சாப்பிட்லாம். இதில் வெஜிடபிள்ஸில் எந்த லிமிட்டடும் கிடையாது, எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அதில் மெயினாக வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, கிழங்கு ஐட்டம் சாப்பிடாத, நிலத்துக்கு அடியில் விளையிறது சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா காய்கறி கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே சாப்பிட்லாம். பழங்களில் என்னென்ன சாப்பிட்லாம்? சில பேர் அதுலேயுமே வந்து போமேகிரானட், அதாவது மாதுளம்பழம் சிவப்பாக இருக்குது அது சாப்பிடாதீங்க, பேரிச்சம்பழம் கருப்பாக இருக்குது அது சாப்பிடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, எல்லா பழமும் சாப்பிட்லாம். அதில் வந்து வாழைப்பழம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா ஃபைபர் ரிச்சாக இருக்கிறதுனால ப்ரெக்னென்சி அப்போ கான்ஸ்டிபேஷன் காமனாக இருக்கும். அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். அதை தவிர பப்பாளி பழம், அன்னாசி பழம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் சில ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. சம்டைம்ஸ் அது வந்து யூட்ரைன் கன்ட்ராக்ஷன், அதாவது யூட்ரஸில் வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜூஸஸ் எல்லாமே எடுத்துக்கலாமா அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஜூஸஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கலாம். Because அதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். அது பேபிக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இப்போ கொடுக்கும் அப்படின்னு தெரியாது, பின்னாடி கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை தவிர அதனால வந்து ஒபிசிட்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரல் ஜூஸஸ் குடிக்கிறதுல எதுவும் தப்பு இல்லை. இதே டயபெட்டிக் மதர் இல்லை ஜிடிஎம் மதர் அப்படின்னா அவங்க ஜூஸஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸாகவே எடுத்துக்கிறது நல்லது. அந்த ஜூஸஸ் குடிக்கும்போது நிறைய சுகர் ஆட் பண்ணாமல் கம்மியாக குடித்தாங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கலோரி உடம்புல போய் சேரி இது ஒபிசிட்டி வராமல் பார்த்துக்கும். ஸோ ஜூஸஸில் வந்து நேச்சுரல் ஜூஸஸ் எல்லாமே குடிக்கலாம். இதை தவிர குங்குமப்பூ பற்றி நிறைய பேர் கேட்பாங்க, அது வந்து கலர் கொடுக்கும் அப்படின்னு ஒரு மித்து இருக்குது. அதை சாப்பிட்றதுனால கண்டிப்பாக வந்து எந்த கலரும் கிடைக்காது. கலருங்கிறது பேபி வந்து உருவாகும் போதே வந்து அது ஜெனட்டிக்காக நிர்ணயிக்கப்பட்டது தான். அதை வந்து எந்த பொருள் சாப்பிட்றதுனாலையும் வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. அதனால் எக்ஸஸாக வந்து குங்குமப்பூ எடுக்கிறதுல எந்த வித பெனிஃபிட்ஸும் கிடையாது. வெரி மினிமல் குவான்டிட்டி எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி சில ரா ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கிறது, அதாவது சமைக்காமையே ரா எக்கு, இந்த சிக்கன், மட்டன் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ரொம்ப குக் ஆகாமல் இருந்ததுன்னா அதனால சில பிரச்சனைகள் ப்ரெக்னென்சியில் வரும். அப்படிங்கிறதுனால நல்லா குக் பண்ணி சாப்பிட்லாம். நான்வெஜ் பற்றி நினச்சோன்னா சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷில் வந்து நிறையவே எடுத்துக்கலாம். பட் அது எல்லாமே உங்களுக்கு டாலரேட் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரெக்னென்சியில் மசாலா ஐட்டம், ஸ்பைசி இதெல்லாம் வந்து இன்டாலரன்ஸு நிறைய இருக்கும். ஏன்னா நெஞ்சு கரிக்குது, நெஞ்சில் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு டைம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அப்படியே வயிறு வந்து மந்துன்னு இருக்கும். ஸோ வாமிட்டிங் எக்ஸ்ட்ரா ஆகும். அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து அந்த ஃபுட்டை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு, என்வி அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியனாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. எந்த ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு வந்து இன்டைஜஷன் இருக்கோ அந்த ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்தது வாமிட்டிங் நிறைய இருக்கிற மதர் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் தான் யூஸ்வலாக வந்து அதிகமாக வாமிட்டிங் இருக்கும். அப்போ என்னென்னா சில ஸ்மெல்லு பிடிக்காது, சில ஃபுட்டு பிடிக்காது. முன்னாடி பிடிச்சதெல்லாம் கூட இப்போ பிடிக்காம போயிருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபுட்டை மட்டும் அவங்க எடுத்துக்கிறது நல்லது. இன்கேஸ் அவங்க ஒரே இடத்துலயே படுத்துட்டு இருக்காங்க, வாமிட்டிங் அதிகமாக இருக்குன்னா அதுவே ஒரு சிக்னஸை க்ரியேட் பண்ணும். ஸோ அவங்க வந்து வெவ்வேறு இடத்துல மாறி அந்த லொக்கேஷனில் இருக்கிறது, சம் வாக்கிங் மாதிரி போகிறது, நல்ல ஏரேஷனை வந்து வாங்கிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களோட மூட் சேஞ்சஸை ஏற்படுத்தி வாமிட்டிங்கையும் கொஞ்சம் கம்மி பண்ணும். இன்கேஸ் வாமிட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன பிட்டாக சாப்பிட்லாம். அதாவது ஒரு பிஸ்கெட் எடுத்தால் கடித்து மென்று கொஞ்சமாக சாப்பிட்டு முழுங்கிக்கலாம். அதாவது தண்ணி இல்லாமல் மென்று சாப்பிட்டு முழுங்கிக்கலாம், அப்போது உள்ளே போகும். அதே மாதிரி தண்ணி கொடகொடன்னு ஒரு டம்ளர் ஃபுல்லாக குடிக்காமல் சிப் சிப்பாக குடிக்கலாம். கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி நாக்கு நிறைய அளவுக்கு குடிக்கலாம். அதில் என்னென்ன பிடிக்குதோ அதை மட்டுமே நம்ம குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் ரிச்சாக பார்த்து சாப்பிட்டுக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அந்த 3 மாதமும் கண்டினியூ பண்ணலாம். சில பேருக்கு ப்ரெக்னென்சி ஃபுல்லுமே வந்து வாமிட்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அவங்களுக்கு அதே மாதிரி சூஸ் ஆன டயட்டை வந்து அவங்களுக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணி அந்த டயட்டை மட்டுமே அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி வாமிட்டிங் இருக்காது. இன்கேஸ் எக்ஸஸ் வாமிட்டிங் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான டேப்லெட்ஸ் போடலாம். டேப்லெட்ஸ்லேயும் கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற சமயத்தில் நம்ம இன்ஜெக்ஷன்ஸும் போட வேண்டியது இருக்கும். இதை தவிர நம்ம என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா ஸ்ப்ரவுட்ஸு சாப்பிடக்கூடாது, டெண்டர் கோகோனட் சாப்பிடக்கூடாதுலாம் சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இன்னும் பேபி வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு, அதாவது பல்சஸ், அதாவது நிறைய சுண்டல் ஐட்டமாக சாப்பிட்டுக்கலாம், பாதாம் ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். நட்ஸு நிறைய சாப்பிட்லாமா அப்படின்னா நட்ஸும் வந்து லிமிட்டட் குவான்டிட்டியில் கரெக்டாக எடுத்துக்கலாம். அதை தவிர எக் எடுத்துக்கலாம், சிக்கன், மட்டன் அந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெக்னென்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அனிமியா வந்து காமனாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பேரிச்சம்பழம், அயன் ரிச் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். அவங்க குக் பண்ணுற யுட்டென்சில்ஸ் பார்த்தீங்களா, அந்த பாத்திரங்கள்லாம் வந்து அயன் பாத்திரத்தில் சமைச்சாங்கன்னா அதுலேருந்து கூட கொஞ்சம் அயன் மெட்டீரியல் வந்து அந்த ஃபுட்டில் வந்து சேரும். அது கூட வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர அவங்க வந்து எலுமிச்சம்பழம் ஒத்துக்கும் அப்படின்னா அவங்க ஃபுட்டில் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா விட்டமின் சி கிடைக்கும். அந்த விட்டமின் சினால் அயன் வந்து குடலில் நல்லா அப்சார்ப் ஆகி சீக்கிரமாக வந்து ஹீமோக்ளோபின் வந்து ரிச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டை ப்ரெக்னென்சியில் சூஸ் பண்ணி அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா ப்ரெக்னென்சியில் அனிமியாவை அவாய்ட் பண்ணலாம், நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சியை அவாய்ட் பண்ணலாம், பின்னாடி ஒபிசிட்டி வர்றதை அவாய்ட் பண்ணலாம், அதே மாதிரி பிபி, சுகர் இதெல்லாம் வர்றதையும் அவாய்ட் பண்ணலாம். எல்லாரும் வந்து ப்ரெக்னென்சி எப்போ பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி கேட்டு எல்லாத்தையும் நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா ஐஸ்கிரீமு, ஜங்க் ஃபுட்ஸு இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா அதில் நிறைய கெமிக்கல்ஸும் இருக்கும், நிறைய கலோரிஸும் இருக்கும். அது நமக்கு குடலுக்கு வந்து சம் அலர்ஜிஸ், இன்டைஜஷனையும் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம பேபிக்கும் அந்த கெமிக்கல்ஸ் பாஸ் ஆகுமா அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஸ்டடீஸும் தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணாதான் நம்ம பேபி வந்து ஹெல்த்தியாக வரும். So natural foods and natural டயட்டையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு மாடரேட் எக்ஸசைஸ் இருந்தால் நல்ல அப்பிடைட்டும் கிடைக்கும். ஸோ ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம்னா பசி இல்லைனாலும் நம்மளால் நல்லா சாப்பிட முடியாது. ஸோ நல்ல வாக்கிங்கும் நல்ல எக்ஸசைஸும் பண்ணிவிட்டு நல்ல டயட்டும் சாப்பிடும்போது நம்ம பேபியும் வயிற்றுல ஹெல்த்தியாக இருந்து காம்ப்ளிகேஷன் இல்லாமல் டெலிவரி ஆகும். பிறந்ததுக்கு அப்புறமும் பேபி வந்து இதனால ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.